அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கிரிக்கெட்டே அப்படி தாங்க இருக்கும், அதிகம் சிந்தித்தா பிரச்சனையாகிடும் அப்படின்னு விராட் கோலி ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்காரு. மேலும் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய அதே உரிமை விராட் கோலிக்கும் உண்டு, அதில் எந்த வித தப்பும் கிடையாது அப்படின்னு விராட் கோலி குறித்து கம்பீர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. கம்பீர் அந்த பேட்டியில் வேற என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பகிர்ந்திருக்காரு அப்படிங்கிறத குறித்தும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தொடர்ந்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரசிகர்களின் ஆதரவு குறித்தும் எதிர்பார்ப்பு குறித்தும் அதிகம் சிந்தித்தா நிச்சயம் அழுத்தம் ஏற்படும் அப்படின்னு நட்சத்திர வீரர் விராட் கோலி சொல்லியிருக்காரு. அதாவது T20 உலக கோப்பை கிரிக்கெட் தொடர் இன்னும் 2 நாட்கள்ல அமெரிக்காவில் தொடங்க போகுது. முதல் முறையாக அமெரிக்காவில் ICC தொடர் நடக்க இருக்கிறதுனால நட்சத்திர அணிகளின் போட்டிகள் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஜூன் 9ஆம் தேதி நடக்க போகிற இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கான டிக்கெட்டுகள் லட்சக்கணக்கில் விற்பனை செய்யப்பட்டு வருது. அதையும் வாங்குவதற்கு ரசிகர்கள் போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்திய அணி வீரர்கள் விளையாடுவதை நேரில் காண்பதற்கு ஆவலாகவும் இருக்காங்களாம். இதனால வழக்கம் போல இந்திய அணி விளையாடும் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளின் விற்பனை எகிரியிருக்கு. இதன் காரணமாக இந்திய அணிக்கான ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய அணி 11 ஆண்டுகளாக ICC தொடரை வெல்ல முடியாம தவித்து வந்தாலும் இந்திய அணிக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதனால சில தரப்பினர் அதீத ஆதரவே இந்திய அணிக்கு அழுத்தத்தை கொடுப்பதாக விமர்சித்தும் வருகிறார்கள். இது குறித்து இந்திய நட்சத்திர வீரர் விராட் கோலி பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒருபோதும் ரசிகர்களின் அதீத ஆதரவை அழுத்தம் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா ரசிகர்களிடம் சென்று எங்களிடம் இருந்து வெற்றியை எதிர்பார்க்காதீர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. நமது நாட்டில் கிரிக்கெட் மீதான பார்வை முற்றிலும் வேறாகவே இருக்கு. அதுதான் நம்முடைய பலமாகவும் இருக்கு. ஒருவேளை அதீத கவனத்தை ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மீது வைக்கும் போது நிச்சயம் பலவீனமாகவும் மாறிவிடும். ஆனா இந்திய அணியினர் அதனை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு வெற்றிக்கான ஊக்கமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நமக்கு பின் ஏராளமானோர் ஆதரவாக நிற்கிறார்கள் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி இன்றிரவு இந்திய அணியுடன் இணையவுள்ளதாகவும் சொல்லப்படுது. இதனால வங்கதேசத்திற்கு எதிரான பயிற்சி ஆட்டத்துல விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய அதே உரிமை விராட் கோலிக்கும் இருக்கு, அதுல எந்தவித தப்பும் கிடையாது அப்படின்னு விராட் கோலி குறித்து கம்பீர் பேட்டி கொடுத்திருக்காரு. கடந்த 2023வது ஆண்டு நடைபெற்ற IPL cricket தொடரின் போது லக்னோ அணியின் ஆலோசகராக இருந்த கௌதம் கம்பீர் மற்றும் பெங்களூரு அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி ஆகியோர் வார்த்தை மோதல்ல ஈடுபட்டாங்க. பொதுவாகவே களத்துல ஆக்ரோஷமான செயல்பாடுகளை வெளிப்படுத்தும் குணமுடைய இவர்கள் இருவருமே மைதானத்துல நேரடியாக வார்த்தை போரில் ஈடுபட்டது பெரிய அளவுல அப்போது பரபரப்பா பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாம அந்த போட்டி முடிந்து இருவருக்குமே IPL நிர்வாகம் தண்டனையும் வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில இந்தியாவில் நடைபெற்று முடிந்த 2024வது ஆண்டு IPL cricket தொடரில் கொல்கத்தா அணியின் ஆலோசகராக செயல்பட்டு வந்த கௌதம் கம்பீரை RCB மற்றும் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டிக்கு பிறகு விராட் கோலி கட்டி அணைத்து பேசிக் கொண்டிருந்தார். இப்படி கடந்த வருடம் காரசாரமாக வார்த்தை மோதல்ல முதல்ல ஈடுபட்ட இருவரும் இந்த ஆண்டு சமரசமாக பேசிக்கொண்டது அனைவரது மத்தியிலையும் மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த நிலையில இந்த சம்பவங்கள் குறித்தும் விராட் கோலி உடனான உறவு குறித்தும் தற்போது கம்பீர் சில கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராட் கோலியுடனான எனது உறவை இந்திய நாடு அறிய தேவை கிடையாது. ஆனா உங்களின் கணிப்புகள் எல்லாம் உண்மைக்கு வெகு தொலைவில் இருக்கு. ஏன்னா விராட் கோலிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அணியின் வெற்றிக்கு உதவுவதற்காக உணர்ச்சிகளை வெளிப்படுத்த எனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே போன்ற உரிமை அவருக்கும் உண்டு. எங்களின் உறவு மக்களுக்கு மசாலா கொடுக்கும் உறவாக இருக்காது அப்படின்னு கம்பீர் தெரிவித்திருக்காரு. அதுபோன்று கம்பீர் குறித்து பேசிய விராட் கோலி ஏற்கனவே சில கருத்துக்களை அளித்திருந்தாரு. நான் கம்பீருடன் சமரசத்தில் ஈடுபட்டது பலருக்கும் ஏமாற்றத்தை அளித்துவிட்டது அப்படின்னு கிண்டலாக தெரிவித்திருந்தார். இந்திய அணியின் அடுத்த பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற பேச்சு இருந்து வரக்கூடிய வேளைகளை விராட் கோலி மற்றும் கம்பீர் எவ்வாறு ஒன்றாக பயணிக்க போகிறார்கள் என்பதும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதனை அடுத்து உலக கோப்பையை ஜெயிக்க இது மட்டும் செய்யக்கூடாது, அப்புறம் வீக்னஸ் ஆயிடும் அப்படின்னு விராட் கோலி கருத்தும் தெரிவித்திருக்காரு. அதாவது இந்திய அணி கடைசியாக 2011வது ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர மகேந்திர சிங் தோனி தலைமையில் கைப்பற்றியிருந்தாங்க. அதற்கு பிறகு 2013வது ஆண்டு சாம்பியன்ஸ் டிராஃபியை மீண்டும் மகேந்திர சிங் தோனி தலைமையில் கைப்பற்றியிருந்தாங்க. அங்கிருந்து இதுவரையில் எந்த ஒரு ICC தொடரையும் இந்திய அணி வெல்லல. தற்பொழுது இது குறித்து விராட் கோலி பேசியிருக்காரு. அதாவது உலக கிரிக்கெட்ல தற்பொழுது இந்திய கிரிக்கெட் வாரியம் மிகப்பெரிய சக்தியாக விளங்குகிறது. இதற்கு மிக முக்கியமாக இந்தியாவின் மக்கள் தொகையும் பெரிய மக்கள் தொகையில பெரிய அளவில் அவர்கள் கிரிக்கெட் ரசிகர்களாக இருப்பதும் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு பெரிய அளவில் வருமானத்தை கொடுத்து வருது. மேலும் இந்திய கிரிக்கெட் வாரியத்தை மிகப்பெரிய அளவில் அதிகார மையமாக மாற்றும் வகையில் IPL தொடர் உலகின் மிகப்பெரிய விளையாட்டு தொடராகவும் மாறியிருக்கு.
இதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட பல மடங்கு அதிகமாகவே இருக்கு. ஒரு பக்கம் இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் அசுர வளர்ச்சி, இன்னொரு பக்கம் இந்தியாவில் கிரிக்கெட்டை ஒரு மதம் போல பாவிக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படின்னு இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு பெரிய அளவில் நெருக்கடியும் அழுத்தமும் இருந்து வருது. பெரிய தொடர்களில், பெரிய போட்டிகளில் இது இந்திய வீரர்களின் செயல்திறனை பாதிக்கும் அம்சமாகவும் இருக்கு. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய விராட் கோலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய அணியிடம் நம்மளுடைய மக்களுக்கு நம்பிக்கை எதிர்பார்ப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு நாம நினைப்பது யதார்த்தமான ஒன்றாகவும் இருக்க முடியாது. நம்மளுடைய நாட்டில் மக்கள் கிரிக்கெட்டை வேறு விதமாக பார்க்குறாங்க. கிரிக்கெட்டுக்கென முக்கியத்துவம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. இது நம்முடைய பலமாகவும் அமைகிறது. நமக்கு இவ்வளவு பெரிய ரசிகர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நாம அதில் இருந்து ஆற்றலையும் உந்துதலையும் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு பின்னால நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பது நமக்கு பலமளிக்கக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும். மாறாக இந்த விஷயத்துல அதிகப்படியாக நாம கவனத்தை செலுத்தினா நம்முடைய பலவீனமாகவும் இது மாறிவிடும். எனவே அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு விராட் கோலி சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் சில தினங்களில் தொடங்க இருக்கக்கூடிய T20 உலகக்கோப்பை தொடருக்கான 15 பேர் கொண்ட இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அணியில் ரசிகர்கள் எதிர்பார்த்த சில பெயர்கள் இடம்பெறலை. அதில் மிக முக்கியமானதாக சமீப காலமாக T20 போட்டிகளில் கலக்கி வரக்கூடிய ரிங்கு சிங் பெயர் இடம்பெறாதது தான். அதே போல அணியில் 4 சுழல் பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. அதுவும் தேவையில்லாதது என சொல்லப்பட்டது. இப்படி அந்த அணி மீது சில விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த நிலையில கடந்த வாரம் அமெரிக்கா சென்ற இந்திய அணி அங்கு பயிற்சியை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் கோலி மட்டும் தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக அமெரிக்கா செல்லாமல் இருந்தார். இந்த நிலையில தற்போது அவர் மும்பையில இருந்து அமெரிக்காவுக்கு கிளம்பியிருக்காரு. ஜூன் 2ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய வார்ம் அப் போட்டியில அவர் விளையாடுவாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உலக கோப்பையில் முதல் போட்டிக்கு முன்பாக இதை செய்ய வேண்டும் அப்படின்னு ரோஹித் சர்மா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது T20 உலக கோப்பை தொடர் வருகிற ஜூன் 1 முதல் தொடங்க போகுது. முதல் கட்டமாக கேப்டன் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் பேட்டிங் பயிற்சியாளர் விக்ரம் ரத்தோர் உள்பட வீரர்கள் சிலரும் மும்பை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டிருக்காங்க. மற்ற வீரர்களும் அணியுடன் இணைய தயாராகியும் வருகிறார்கள். உலக கோப்பைக்கு முன்பாக ரோஹித் சர்மா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது ரோஹித் சர்மா என்ன விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பாக இங்கு விளையாடியது கிடையாது அப்படிங்கிறதுனால இதன் ஆடுகளத்தின் தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். பயிற்சி ஆட்டத்தில் ரிதம் கண்டுபிடிக்க வேண்டும். முதல் போட்டி ஜூன் 5 விளையாடுவதற்கு முன்பாக இந்த ஆடுகளத்தின் அனைத்து தன்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஆடுகளங்கள் வேறு இடத்துல இருந்து கொண்டு வரப்பட்ட ட்ரப் மைதானங்களாகும். சர்வதேச கிரிக்கெட்ல இது போல அடிக்கடி நடக்கிறதில்ல.
அதனால இந்த ஆடுகளம் எப்படி இருக்கிறது, ரீதம், பீச் அப்படின்னு அனைத்தையும் கவனிக்க வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் தகவமைத்து கொள்ள வேண்டும். இந்த ஆடுகளங்கள் அழகாக இருக்கு, திறந்தவெளி மைதானங்களாக இருக்கு. முதல் போட்டி இங்கு வந்து விளையாடுவது நினைக்க ஆவலாகவும் இருக்கு. அதிகமான ரசிகர்களும் பார்க்க ஏதுவானது. நியூயார்க் மக்களுக்கு இது முதல் முறை என்பதால அவர்களும் ஆவலுடன் இருப்பாங்க. நல்ல போட்டிகள் நடக்கும் என நம்புகிற ரசிகர்களைப் போலவே வீரர்களாகிய நாங்களும் ஆவலுடன் இருக்கிறோம். இந்தியா தனது முதல் போட்டியில ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்துடன் மோதுறாங்க. பயிற்சி ஆட்டம் ஜூன் 1ஆம் தேதி வங்கதேசத்துடன் விளையாடுகிறது அப்படின்னு இந்திய அணி சொல்லியிருக்கு.